அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் ரொம்ப முக்கியமானது. அதே நேரத்துல ரொம்ப குழப்பப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமும் கூட. தை மாதம் வருதுனால எல்லாருக்கும் முருகர் நினைவுதானா வரும். கிருத்திகை அப்படின்னு சொன்னாலே விரதம், விரதம் அப்படின்னு சொன்னாலே பயம். என்ன சாப்பிடலாம், என்ன செய்யலாம், எத்தனை நாள் இருக்கணும், என்னென்ன கட்டுப்பாடு, இதுலயே ரொம்ப பேர் மனசுல ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. அதாவது 48 நாள் விரதம், மண்டல விரதம், இது இல்லாம முருகரை கும்பிட முடியாதா? இப்படி ஒரு தவறான எண்ணத்தை நம்ம மனசுக்குள்ள திணிச்சிட்டாங்க. நான் இங்க ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லணும். முருகர் அப்படிங்கிறவர் எப்பவுமே மனிதர்களை சிரமப்படுத்த சொல்லல. அவர் எப்பவுமே வாழ்க்கையை எளிமையா வாழ சொல்லியவர். கந்த சஷ்டி அப்படின்னாலே நமக்கு தெரியும், 6 நாட்கள். 6 நாட்கள் தான் முருகருக்கே உரிய காலம். அதே 6 நாட்கள் தான் கந்த சஷ்டி கவசத்தோட ஆதாரம். அந்த 6 நாட்களையே நம்ம சரியா கடைபிடிச்சாலே போதும். அதை விட்டுட்டு 48 நாள் மண்டல விரதம் இதெல்லாம் சொல்லி பயமுறுத்த தேவையே இல்லை. குறிப்பா தை கிருத்திகைன்னு வந்துட்டாலே 48 நாள் விரதம் இல்லாம பண்ணா பலன் கிடைக்காது அப்படின்னு சில பேர் சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. இது முழுக்க முழுக்க தவறான புரிதல். முருகர் எப்பவுமே உழைப்பை மதிச்சவர், வயிற்று பசிய புரிஞ்சவர், விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர். உழைத்து சாப்பிடு, உழைத்து வாழு, இதுதான் அவரோட வழி. அதனால எல்லாரும் நீண்ட நாள் பட்டினி இருக்கணும், உடம்பை வருத்திக்கணும், மனசை பயமுறுத்திக்கணும் அப்படின்னு முருகர் எங்கேயும் சொல்லல. Thai Krithigai அப்படிங்கிறது ஒரு நாள், ஒரு பொழுது விரதம் இருந்தாலே போதும். காலையில எழுந்துட்டு மனசும் உடம்பும் சுத்தமா இருக்கிற அளவுக்கு தயாராகணும். காலை உணவு சாப்பிடாம பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உணவு. இதுதான் உண்மையான விரதம். இந்த மாதிரி உண்மையான விரதங்களை பத்தி தெரிஞ்சுக்க நம் Ragasiyam Peasugirathu சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் தளத்துல இந்த பதிவை பார்க்கிறவங்க மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப Thai Krithigai நாள்ல வீட்டில நம்ம எப்படி வழிபாடு பண்ணலாம், அதை எளிமையா பார்ப்போம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. வீட்டுல முருகருடைய ஒரு நல்ல படம் இருந்தா போதும். பெருசா சிலை வேணும், ரொம்ப அலங்காரம் வேணும் அப்படின்னு எதுவுமே இல்ல. ஒரு சின்ன படம், மனசுக்கு பிடிச்ச முகம், அவ்வளவுதான். அந்த படத்துக்கு மாலை போடலாம். மல்லிகை, செவ்வரளி, பச்சை இலை மாலை. முருகருக்கு பூங்கொத்து தான் ரொம்ப பிடிக்கும். ஆடம்பரம் அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் சந்தனம், குங்குமம், இந்த இரண்டுமே முக்கியம். குறிப்பா Thai Krithigai நாள்ல ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்துக்கு ரொம்ப வலிமை இருக்கும். அதனால ஓம் எழுத்தை வைத்து வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. செம்பு தாம்பழம் எடுத்துக்கோங்க, அதுல பச்சரிசி பரப்புங்க. அந்த அரிசியில மெதுவா ஓம் எழுத்தை வரையுங்க. எந்த அவசரமும் வேணாம், மனசுல வேண்டுதல் மட்டும் இருக்கணும். ஓம் முருகா போற்றி அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே அந்த ஓம் எழுத்தை பாருங்க. இது மனசுக்குள்ள இருக்கிற குழப்பத்தை குறைக்கும், தேவையில்லாத கோபத்தை குறைக்கும், மன அமைதியை கொடுக்கும். அதனால Thai Krithigai அப்படின்னாலே ஓம், முருகர், இந்த இரண்டு ஒன்றா சேரணும். இதுக்கு மேல நம்ம என்ன பண்ணலாம்? செல்வ நிலை உயரணும்னா வீட்டுல நிம்மதி வரணும்னா தாமரை பூ ரொம்ப சிறப்பு. 6 தாமரை பூ எடுத்துக்கலாம். அதை முழுசா வைத்து வழிபாடு பண்ணலாம். இதழ் இதழா பிரிக்க வேண்டாம். ஒரு தாமரை முழுசா இருந்தாலே போதும். ஆனா 6 தாமரை இருந்தா இன்னும் சிறப்பு. கோலம் போடணும்னு நினைச்சா ரொம்ப பெரிய கோலம் வேணாம். ஒரு சிம்பிளான நட்சத்திர வடிவம், அதுக்குள்ள ஓம் எழுத்து அல்லது ஸ்வஸ்திக், இதுல எது போட்டாலும் பரவாயில்ல. முக்கியம் மனசு. இந்த கோலத்தோட நடுவுல தாமரை பூ வச்சு வழிபாடு பண்ணும்போது செல்வ நிலைக்கு ஒரு நல்ல ஈர்ப்பு உருவாகும். இதெல்லாம் ரொம்ப சுலபமான வழிமுறை. யாரும் பயப்பட வேண்டிய விஷயமே இல்ல. இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கு. நெய்வேத்தியம், ஒரு பொழுது விரத உணவு, என்ன சாப்பிடலாம், என்ன தவிர்க்கலாம். இப்ப நம்ம Thai Krithigai நாள்ல நெய்வேத்தியம் என்ன வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு வரலாம். இங்கதான் ரொம்ப பேர் குழப்பப்படுவாங்க. என்ன வைக்கணும், என்ன வைக்க கூடாது, இதை வச்சா பாவமா, அதை வச்சா தோஷமா அப்படின்னு தேவையில்லாத பயம். முருகர் அப்படிங்கிறவர் எளிமையை விரும்புறவர். அவருக்கு பிடிச்ச உணவுகளும் எளிமையானவைதான். முக்கியமா தை மாதத்துல சர்க்கரை பொங்கல் இல்லாம எந்த பூஜையும் பூரணமா இருக்காது. இதை நான் ரொம்ப உறுதியா சொல்றேன். பச்சரிசி சாதம், வெல்லம், நெய், ஏலக்காய் இவ்ளோ போதும். அதை அழகா சர்க்கரை பொங்கலா பண்ணி நெய்வேத்தியம் வச்சா அது ரொம்ப சிறப்பு. அதுக்கு அடுத்ததா திணை, திணைப்பால். திணையில பண்ற நெய்வேத்தியம் முருகருக்கு ரொம்ப பிடிச்சது. திணை அப்படிங்கிறது ஒரு தானியம் மட்டும் இல்ல, முருகரோட வாழ்க்கை முறை, உழைப்பு, விவசாயம், மண், இது எல்லாத்தையும் குறிக்கிற ஒரு அடையாளம். அதனால திணை சம்பந்தமான எந்த நெய்வேத்தியமும் தை கிருத்திகைக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் தேன், பால், இவையெல்லாம் சேர்ந்து வைக்கும்போது நம்ம மனசுக்குள்ள ஒரு குளிர்ச்சி வரும். அடுத்ததா கிழங்கு வகைகள். பனங்கிழங்கு, அதை அவிச்சு வச்சு நெய்வேத்தியமா வைக்கலாம். ரொம்ப விலை உயர்ந்த பொருள் எதுவும் தேவையில்லை, கிடைக்கிறது போதும். இப்ப ஒரு பொழுது விரதம் அப்படின்னா என்ன? நிறைய பேருக்கு இங்கதான் பயம் வரும். ஒரு பொழுது விரதம் அப்படின்னா முழுசா பட்டினி கிடக்கணும்னு அர்த்தம் இல்ல. காலையில எழுந்ததுல இருந்து பூஜை முடிஞ்ச வரைக்கும் தான் உணவு தவிர்க்கணும். அதுக்கப்புறம் ஒரு நேரம் மட்டும் உணவு எடுத்துக்கலாம். அந்த உணவும் சைவ உணவா இருக்கணும். முருகருக்கு சைவ உணவு ரொம்ப விசேஷம். இப்ப என்ன மாதிரியான சைவ உணவுகள் எடுத்துக்கலாம்? சாதம், ஒரு காய்கறி குழம்பு, கூட்டு பொரியல். இதுல ரொம்ப விசேஷமானது மொச்சை கொட்டை. மொச்சை கொட்டை வச்சு பண்ற குழம்பு அல்லது சாம்பார். இதுக்கு ஒரு ஆன்மீக காரணமும் இருக்கு. மொச்சை கொட்டை சுக்கிரனோட சக்தியை குறிக்குது. கிருத்திகை முருகருக்குரியது. முருகர் செவ்வாயோட தொடர்பு கொண்டவர். சுக்கிரன் செவ்வாய் சேரும்போது செல்வ நிலைக்கு ஒரு நல்ல ஈர்ப்பு உருவாகும். அதனால மொச்சை கொட்டை வச்சு சமைக்கிற உணவு வீட்டுக்குள்ள நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். இதெல்லாம் நம்பிக்கை, பயம் இல்ல, கட்டாயம் இல்ல. நம்பிக்கை இருந்தா பண்ணுங்க, இல்லன்னா சிம்பிளான சைவ உணவு போதும். முக்கியமானது உணவு அளவு இல்ல, மனநிலை. கோபம் குறையணும், அவசரம் குறையணும், மனசு லைட்டா ஆகணும். அதுக்காக தான் விரதம். அடுத்ததா மந்திர ஜபம்.
Thai Krithigai நாள்ல கந்த சஷ்டி கவசம் கேட்கறது ரொம்ப நல்லது. படிக்க முடியலன்னா கேளுங்க. அதோட சேர்ந்து ஓம் மந்திரம். ஒரு தனி இடத்துல உட்கார்ந்து விளக்கு ஒளிய பார்த்துக்கிட்டு ஓம் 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 அப்படின்னு மெதுவா சொல்றது போதும். எண்ணிக்கை முக்கியம் இல்ல, உணர்வு தான் முக்கியம். அப்படி உட்காரும்போது உள்ளுக்குள்ள ஒரு மாற்றம் நடக்கும். தேவையில்லாத எண்ணங்கள் தானா விலகும். இதுக்கப்புறம் மாலை போடணும்னா செவ்வரளி, மல்லிகை, பச்சை இலை மாலை. எதுவும் இல்லைன்னா சுத்தமான மனசே போதும். Thai Krithigai அப்படிங்கிறது வெளியில காட்டுற பூஜை இல்ல, உள்ளுக்குள்ள நடக்கிற மாற்றம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. காப்பு சாத்துதல், சந்தன அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம். இது கோயில்ல பண்ணினா இன்னும் சிறப்பு. ஆனா வீட்டுல கூட மனசுல வேண்டிக்கலாம். வேலை தடை, வழக்கு பிரச்சனை, மன அழுத்தம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த சந்தனமும் மஞ்சளும் குளிர்ச்சியை தரும். இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. வீட்டுல எப்படி வழிபாடு தொடரணும், என்ன மாதிரியான வேண்டுதல்கள் வைக்கலாம். இப்ப நம்ம Thai Krithigai நாள்ல வேண்டுதல் எப்படி வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு வரலாம். இதுல தான் ரொம்ப பேர் ஒரு பெரிய தவறு பண்றாங்க. வேண்டுதலை பயத்தோட வைக்கிறாங்க, கவலையோட வைக்கிறாங்க. நடக்கணும் இல்லைன்னா என்ன ஆகும்னு மனசுக்குள்ள பதட்டம். முருகர் அப்படிங்கிறவர் பயம் கொடுத்து அருள் தர்றவர் இல்ல, நம்பிக்கை கொடுத்து கைப்பிடிச்சு நடத்துறவர். அதனால வேண்டுதல் வைக்கும்போது முதல்ல மனசு லைட்டா இருக்கணும். Thai Krithigai நாள்ல ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். அது என்னன்னா ஓம் எழுத்து. ஓம் அப்படிங்கிறது ஒரு எழுத்து மட்டும் இல்ல, அது ஒலி, அது சக்தி, அது தெளிவு. அதனால வீட்டுல ஒரு இடத்துல செம்பு தாம்பலம் எடுத்துக்கிட்டு அதுல பச்சரிசி பரப்பி அந்த அரிசியில ஓம் எழுத்தை மெதுவா வரையுங்க. அப்புறம் சந்தனம், குங்குமம், இந்த இரண்டையும் அந்த ஓம் எழுத்தை சுற்றி வைக்கலாம். அப்ப அந்த இடமே ஒரு சக்தி மையமா மாறும். அந்த நேரத்துல நீங்க என்ன வேண்டுதல் வைக்கணுமோ அத மனசுக்குள்ள தெளிவா சொல்லுங்க. வார்த்தைகள் முக்கியம் இல்ல, உணர்வுதான் முக்கியம். குழந்தை பாக்கியம், வேலை உயர்வு, கடன் சுமை, மன அமைதி, எது இருந்தாலும் முருகா எனக்கு இது வேணும், எனக்கு இதுல தெளிவு வேணும், அவ்வளவுதான். அடுத்ததா கோலம். ரொம்ப பெரிய கோலம் போடணும்னு அவசியம் இல்ல. வீட்டு வாசல்ல அல்லது பூஜை அறை முன்னாடி ஒரு சின்ன நட்சத்திர வடிவம், அதுக்குள்ள ஓம் எழுத்து அல்லது ஒரு சிம்பிளான ஸ்வஸ்திக், இதுல எது போட்டாலும் பரவாயில்ல. அந்த கோலத்தோட நடுவுல ஒரு தாமரை பூ அல்லது 6 தாமரை பூ, இதை வைத்து வழிபாடு பண்ணும்போது செல்வ நிலைக்கு ஒரு நல்ல ஈர்ப்பு உருவாகும். இது நம்பிக்கை சார்ந்தது, பயமில்ல, கட்டாயமில்ல. இன்னொரு முக்கியமான விஷயம், Thai Krithigai நாள்ல காப்பு சாத்துதல். நிறைய பேர் இத கோயில்ல தான் செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனா வீட்டுல மனசுல கூட செய்யலாம். சந்தனம், மஞ்சள் இந்த ரெண்டையும் முருகருக்கு சாத்துற மாதிரி நினைச்சுக்கிட்டு மனசுல உங்களுக்கு இருக்கிற தடைகள் எல்லாம் விலகணும்னு வேண்டிக்கலாம். வேலை சம்பந்தமான தடை, வழக்கு பிரச்சனை, நீண்ட நாள் இழுத்துக்கிட்டு போகிற விஷயங்கள், இந்த மாதிரி நிலைமைகளுக்கு சந்தனமும் மஞ்சளும் ஒரு குளிர்ச்சி கொடுக்கும். கோபம் அதிகமா இருக்கிறவங்க, மனசு எப்பவும் குழப்பமா இருக்கிறவங்க இந்த Thai Krithigai நாள்ல ஓம் மந்திரம், கந்த சஷ்டி கவசம் இந்த ரெண்டையும் சேர்த்து கேளுங்க. படிக்க முடியலன்னா கேட்கறதாலேயே போதும். விளக்கு ஒளிய பார்த்துக்கிட்டே கண்களை லேசா மூடி உள்ளுக்குள்ள கவனம் கொண்டு வந்து ஓம் முருகா போற்றி அப்படின்னு மெதுவா சொல்லுங்க. அந்த ஒலிதான் உங்க மனசுக்குள்ள இருக்கிற சத்தத்தை அடக்கும். அடுத்ததா விரதம் பற்றி இன்னொரு விஷயம்.
நம்ம எல்லாரும் நினைக்கிற மாதிரி விரதம் அப்படின்னா கஷ்டம் இல்ல, அது ஒரு இடைவெளி உடம்புக்கும் மனசுக்கும். அதனால உடல் நலம் சரியா இருக்கிறவங்க ஒரு பொழுது விரதம் ரொம்ப நல்லது. உடல் நலம் சரியில்லாதவங்க, வயசானவர்கள், அவர்களுக்கு கட்டாயம் கிடையாது. முருகர் யாரையும் கஷ்டப்படுத்த விரும்ப மாட்டார். இன்னொரு விஷயம், Thai Krithigai நாள்ல நம்ம பண்ணக்கூடாத விஷயங்கள், தேவையில்லாத வாக்குவாதம், கோபம், கடுமையான வார்த்தைகள் இந்த நாள்ல முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணும். அதுதான் உண்மையான விரதம். சாப்பாடு மட்டும் குறைச்சா போதாது, வார்த்தையும் நினைப்பும் சுத்தமா இருக்கணும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நிறைய பேர் கேட்கறது, ஒரே நாள்ல இவ்ளோ பண்ண முடியுமா? முடியும், எளிமையா முடியும். முருகர் எப்பவுமே எளிமையில தான் இருக்காரு. Thai Krithigai ஏன் இவ்ளோ சக்தி வாய்ந்தது? முருகருக்கும் ஓம் மந்திரத்துக்கும் உள்ள தொடர்பு. இப்ப நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். Thai Krithigai ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்த நாளா சொல்லப்படுது? இது வெறும் நட்சத்திரம் மட்டும் இல்ல, முருகருடைய அறிவு, தெளிவு, தைரியம் இந்த மூன்றும் வெளிப்படும் நாள். புராணம் எல்லாம் ஓரமா வச்சா கூட ஒரு விஷயம் ரொம்ப எளிமையா புரியும். தை மாதம் அப்படின்னா புது தொடக்கம், புது சிந்தனை, புது பாதை. அந்த புது பாதைக்கு வழிகாட்டுற சக்தி தான் முருகர். அதனால Thai Krithigai நாள்ல முடிவு எடுக்க முடியாம தவிக்கிறவங்களுக்கு இந்த வழிபாடு ரொம்ப உதவும். இப்ப ஓம் மந்திரத்துக்கும் முருகருக்கும் என்ன தொடர்பு? ஓம் அப்படிங்கிறது சிவனோட மந்திரம். ஆனா அதை உலகத்துக்கு கொண்டு வந்தது முருகர். அதாவது ஒளி இல்லாம உருவான ஒளி. அந்த ஒளியை புரிஞ்ச ஒரே தெய்வம் முருகர். அதனாலதான் முருகரை கும்பிடும்போது ஓம் இல்லாம முழுமை கிடைக்காது. Thai Krithigai நாள்ல அந்த ஓம மந்திரத்துக்கு ஒரு தனி வலிமை இருக்கும். நீங்க எதுவுமே செய்யலன்னா கூட அன்னைக்கு ஒரு நிமிஷம் கண்களை மூடி ஓம் அப்படின்னு சொன்னாலே போதும். இது ஒரு பயிற்சி மாதிரி, ஒரு சிகிச்சை மாதிரி. நம்ம மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கிற பயம், பதட்டம், அழுத்தம் இதெல்லாம் மெதுவா குறையும். அடுத்ததா குரு சக்தி. முருகர் அப்படிங்கிறவர் ஒரு தெய்வம் மட்டும் இல்ல, ஒரு குரு. அறிவை கொடுத்த குரு, தெளிவை கொடுத்த குரு. அதனால Thai Krithigai நாள்ல படிப்பு சம்பந்தமான விஷயங்கள், வேலை முடிவுகள், இதுக்கெல்லாம் நல்ல தீர்வு கிடைக்கும். இப்ப இன்னொரு விஷயம், காப்பு சாத்துதல் ஏன் இவ்வளவு முக்கியம்? சந்தனம், மஞ்சள், இது வெறும் திரவியம் இல்ல, இது குளிர்ச்சி, உள்ளுக்குள்ள இருக்கிற எரிச்சல், அழுத்தம் இதையெல்லாம் சமநிலைக்கு கொண்டு வரும். நிறைய பேருக்கு வாழ்க்கையில ஒரே இடத்துல நின்ற மாதிரி இருக்கும், எவ்வளவு முயற்சி செய்தாலும் முன்னேற முடியாம. அந்த மாதிரி நிலைக்கு இந்த சந்தன காப்பு, மஞ்சள் காப்பு ஒரு நல்ல மாற்றத்தை ஆரம்பிக்கும். அடுத்ததா குழந்தை பாக்கியம். முருகர் அப்படின்னாலே குழந்தை செல்வம். Thai Krithigai நாள்ல இந்த வேண்டுதலை வைக்கிறவங்க பயம் இல்லாம நம்பிக்கையோட வைக்கலாம். இப்ப வீட்டுல வழிபாடு தொடரணும்னா ஒரே நாள்ல நிறுத்த வேண்டிய அவசியம் இல்ல. தை கிருத்திகைக்கு அப்புறமும் ஒரு விளக்கு, ஒரு ஓம், இவ்ளோ போதும். ஒவ்வொரு நாளும் பெரிய பூஜை வேணாம். மனசுக்குள்ள ஒரு நிமிஷம் முருகரை நினைச்சாலே அது போதும். இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் நினைக்கிறது, நான் இதெல்லாம் சரியா பண்ணல, எனக்கு பலன் கிடைக்குமா? இந்த கேள்வியே தேவையில்லை. முருகர் கணக்கு போட்டு அருள் தர்றவர் இல்ல, மனசு பார்த்து அருள் தர்றவர். ஒரு பூ இருந்தா போதும், ஒரு விளக்கு இருந்தா போதும், ஒரு உண்மை இருந்தா போதும். Thai Krithigai அப்படிங்கிறது பயத்தை உடைக்கிற நாள், உள்ளுக்குள்ள இருக்கிற குழப்பத்தை அகற்றுற நாள்.
இப்ப எல்லாத்தையும் ஒரு இடத்துல சேர்த்து பார்க்கலாம். Thai Krithigai அப்படின்னா பெரிய சடங்கு இல்ல, பெரிய கட்டுப்பாடு இல்ல. இது ஒரு நாள்ல ஒரு மனிதன் தன்னோட மனசுக்குள்ள திரும்பி பார்ப்பதற்கான நாள். காலையில எழுந்ததும் அவசரப்படாம, கோபமா பேசாம, மனசுக்குள்ள இன்னைக்கு முருகர் நாள், அவ்வளவுதான், அந்த நினைப்பே போதும். காலை உணவு தவிர்க்கலாம். பூஜை முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன விளக்கு, முருகர் படம், சந்தனம், குங்குமம் இவ்ளோ இருந்தா போதும். செம்பு தாம்பளத்துல பச்சரிசி, அதுல ஓம் எழுத்து, மெதுவா அமைதியா ஓம் முருகா போற்றி அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நெய்வேத்தியம்னா சர்க்கரை பொங்கல், தினை, பால், தேன் கிடைக்கிறது போதும். பனங்கிழங்கு இருந்தா வைக்கலாம், இல்லன்னா பரவாயில்ல. ஒரு பொழுது விரதம், அதுவும் உடல் நலம் அனுமதிச்சா மட்டும். மதியம் அல்லது மாலை ஒரு நேரம் சைவ உணவு. கோலம் போடணும்னா சிம்பிளான கோலம், நட்சத்திர வடிவம், நடுவுல ஓம், அதுல தாமரை பூ, அவ்வளவுதான். இதுல எதுவுமே கட்டாயம் இல்ல. ஒன்னும் பண்ண முடியலன்னா கூட ஒரு நிமிஷம் கண்களை மூடி ஓம் அப்படின்னு சொன்னாலே அதுவே Thai Krithigai. 48 நாட்கள் மண்டல விரதம். இதெல்லாம் பயப்பட வேண்டிய விஷயம் இல்ல. முருகர் உங்களை பார்த்து நீ எவ்வளவு நாள் பட்டினி இருந்த அப்படின்னு கேட்க மாட்டாரு. நீ எவ்வளவு உண்மையா இருந்த அப்படின்னு தான் பார்ப்பார். Thai Krithigai விரதத்துக்கான நாள் இல்ல, விழிப்புக்கான நாள். உடம்பை வருத்திக்கிற நாள் இல்ல, மனசை தெளிவாக்குற நாள். இந்த விஷயத்தை தான் Ragasiyam peasugirathu வழியா உங்களோட பகிர்ந்துகிட்டோம். இதுல உங்களுக்கு பயன் இருந்தா இதை மற்றவங்களுக்கும் சொல்லுங்க. பயம் வேண்டாம், எளிமை போதும், நம்பிக்கை போதும். நாளை, அதாவது ஜனவரி 27 தேதி கிருத்திகை அன்று இதையெல்லாம் பண்ணுங்கள். முருகா உங்கள் வாழ்க்கையில தெளிவையும் தைரியத்தையும் நிம்மதியையும் கண்டிப்பா கொடுப்பாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. பக்தியோட கமெண்ட் செக்ஷன்ல ஓம் முருகா என்று சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிந்த முருகர் பக்தர்களுக்கு எல்லாம் இது ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு முக்கியமான ஆன்மீக பதிவோட Ragasiyam peasugirathu நம்ம சந்திப்போம். வணக்கம்.